ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு கேக் ஆர்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு half K G black forest cake. இது வந்துட்டு சாக்லேட் க்ரீம் வச்சு கேட்டிருந்தாங்க. நான் உள்ள ஃபில்லிங்லுமே மில்க் சாக்லேட் கனாஷ் வச்சு நான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட் லேயர் வச்சுட்டு, க்ரீம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நான் மில்க் சாக்லேட் கனாஷ் வச்சு தான் உள்ள ஃபில்லிங் கொடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நான் அந்த மூணு லேயருக்குமே வச்சு ஃபில்லிங் கொடுத்துட்டு, க்ரம் கோட் கொடுத்துட்டு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு யார் ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அவங்க அண்ணன் பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக செஞ்சு கொடுத்தா, சிம்பிளாகவே டிசைன், சிம்பிள் டிசைனாக போட்டு எனக்கு கொடுங்க கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக செஞ்சது தான் இது. இது வந்துட்டு ஆஃப் கேஜியில் நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். நான் க்ரம் கோட் கொடுத்துட்டு இதை வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜ்லேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இங்கே தாங்க எனக்கு ஒரு பெரிய மிஸ்டேக் ஆச்சு. என்னன்னா, நான் வந்துட்டு செகண்ட் லேயர் கொடுக்கறதுக்காக வெப் க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து சாக்லேட் க்ரீமுக்காக ரெடி பண்ணேன். இது வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, ஹீட்டில் நான் ரொம்ப அப்படியே மெல்ட் ஆகிட்டே இருந்துச்சு. என்னால் அது மெயின் கோட் கொடுக்கவே முடியல. சரி, அதுக்கப்புறம் எப்படியோ அது ஒரு வழியாக கொடுத்து செட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த ட்ரிப்பிங்குமே வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சே தான் செட் பண்ணேன். வெளியில் வைக்கவே முடியல. வச்ச உடனே க்ரீம் எல்லாமே உருக ஆரம்பிக்குது. அதனால் அப்படியே வச்சுட்டு அவங்க சாக்லேட்டில் வந்து அண்ணன் அண்ணா அப்படி சொல்லிட்டு அதில் வைக்க சொன்னாங்க. அது மாதிரி நானும் அண்ணன் சொல்லிட்டு வச்சுட்டு அவங்களுக்கு டெலிவரியுமே நான் கொடுத்துட்டேன். அது யாருமே இல்லை, என்னோட அண்ணனோட பர்த்டேக்கு நான் செஞ்ச கேக்கு தான் இது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.